ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கடுகுல வந்து துவையல் எப்படி செய்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். நான் ஐம்பது கிராம் கடுகு எடுத்துருக்கிறேன். பத்து பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். காஞ்ச மிளகா வந்து ஒரு அஞ்சு எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடுகை வந்து போட்டுக்கலாம். கடுகை வந்து ரொம்ப பொரிய விடக்கூடாது. ரொம்ப பொரிஞ்சிருச்சுன்னா கசப்பு கசப்பு தன்மை தெரியும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் வறுத்தாச்சு. எலுமிச்சம்பழம் சைஸில் புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடிச்சிக்கலாம். இப்போ சட்னி வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து புளியோதரை சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.